பாரினுள் வேலவர் வள்ளிக்கு ஆசைப்பட்டு பாங்கான வேங்கை மரமாகி நின்றதும் ஆரை விட்டது கான் விதிவசம் எவரை விட்டது கான். சீதை பிறந்ததும் இலங்கை அழிந்ததும் தேவேந்திரன் கண்கள் ஆயிரம் ஆனதும் சூதாடி ஐவர் வனவாசம் சென்றதும் சொல்லு ஹரிச்சந்திரன் தான் வேலையானதும். சீதை பிறந்தது இலங்கை அழிந்தது, தேவேந்திரன் கண்கள் ஆயிரமானது, சூதாடி ஐவர் வனவாசம் சென்றதும் சொல்லுக்கு ஹரிச்சந்திரன் தான் விலையானதும், பருவப்பெண்ணை தலையில் பற்றி சுமந்ததும் பாரத யுத்தத்தில் சாரதியானதும், பிரம்மன் சிரம் ஒன்று பின்னமாய் போச்சு பிச்சை எடுத்ததும் பெண்ணுக்குள்ளானதும், புரூர்வ சக்கரவர்த்தி புகழேந்தி நின்றதும் பொல்லா வீரனையன் பிள்ளையால் மாண்டதும், சந்திரந்தரிசி கண்கள் சிவந்ததும் சங்கரன் பாத்தியவனால் அங்கமேலிந்ததும் சற்று ஓனாப்பலன் வாலி மடிந்ததும் ஆரை விட்டது ஆண் விதிவசம் எவரை விட்டது ஆண். வாலகுருவாலா கூடியிருந்ததும் அந்த வாழும் திருமால் வனவாசம் சென்றதும் ஆரை விட்டது.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். கோசப்புறம் எரித்த நேசக் குறவர்களை நெருங்கி பார்த்து மனம் வைக்க பற்றங்கே கொள்வாயானால் உன் பாசவினை அறுக்க பயிற்சி தருவார் மானிடரே. 10 இதழ் தாமரையும் பாவித்து உலாவினதை உத்தி மனம் ஊன்றி உறுதியுடன் நில்லாமல் விட்டு மறந்தார்க்கு விதிபோல் முடிந்ததடா. கோடி பாவம் செய்துவிட்டு கோவில் சென்றால் போதுமா? ஆடு கோழி தின்ற பாவம் அர்ச்சனையால் தீருமா? மாடு தின்ற பாவமெல்லாம் மண்டியிட்டால் போகுமா? புலால் தின்ற வாயால் பாடின் புனித தெய்வம் ஏற்குமோ மானிடரே? மண்ணில் மானிடராய் பிறப்பது மாபெரும் புண்ணியம், மறந்து விடாதீர் ஐயா. எண்ணரிய பிறவி எடுத்து ஏங்கி அழுதனால் போதாதோ? நோய்வாய்ப்பட்டு நொந்தனால் போதாதோ? பின்னும் பிறக்க எண்ணாதே மனமே. உண்மை உலகெங்கும் ஓங்கட்டும், நன்மை நாடெங்கும் வளரட்டும், நல்லோர்கள் சொல் நலமிகவே ஓங்கட்டும், நீதி நிலைக்கட்டும், அநீதி நில்லாமல் ஒளியட்டும் மானிடரே. அநீதி ஆட்சி செய்தால் உண்மை ஒண்டி நிற்கும், பொய்யும் பொறாமையும் புகழோங்கி நின்றால் உண்மையும் நன்மையும் ஊரை விட்டு ஓடும். பொய் பொருந்தச் சொன்னால் மெய் நின்று அலறும் மானிடரே. பிறந்து வரும்போதே மறந்து வரும் மானிடர்க்கு துறந்து தொட்டு சொன்னாலுமே மறந்து விட்டு போவாரல்லாமல் துறந்து மனம் காண்பதில்லை மானிடரே. பிறப்பிலும் துன்பம் பிறப்பது ஓர் நாள், இறப்பதிலும் துன்பம் இறப்பதும் ஓர் நாள். இடைப்பட்ட நாளோ எண்ணறியா துன்பம். இறப்பையும் பிறப்பையும் தவிர்த்துவிட்டு தடையற்ற ஞானம் அடைவதே தனக்கு இன்பம் மானிடரே.
அல்லவை தேய நல்லவை செய், நலம் உனக்குச் சொன்னேன். வல்லான் வகுத்த வழி எல்லோர்க்கும் நன்மை. காற்றில் விட எண்ணாதே, கருத்துள் வைத்து ஏற்றுக்கொண்டு வாழ்வீர் மானிடரே. மாநிலத்தில் எல்லா பொருளையும் விலை மதிப்பவன் மனிதன். மனிதனை விலை மதிக்கும் மனிதன் உண்டோ? சொல்லால் அளப்பதில் பயனில்லை, செயலால் காட்டுவது சிறந்தது மனிதர்களே. குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். நமஸ்காரம்.